ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னா ஒரு ஷாப்பிங் vlog தாங்க பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் கண்டினியூஸாக வருங்க. வீட்டிலேருந்து கிளம்பும்போது ஷாப்புக்கு போகலான்னு தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. ஆனால் இந்த ஷாப்புக்கு கூட்டிகிட்டு வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கலங்க. பார்த்தா வண்டியை இங்கே நிறுத்திட்டு வாங்க ஷாப்புக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு திடீர்னு ஃபோன் வாங்கிக்கோன்னு சொல்கிறாரு. இவர் இப்படி தாங்க அடிக்கடிக்கு இந்த மாதிரி Surprise கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. ஸோ இந்த ஃபோன் வாங்குறது எனக்கு தெரியவே தெரியாது. இவங்களே ஃபஸ்ட்டே வந்து ஐடியா பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்னை கூப்பிட்டு வந்தாங்க. இந்த ஷாப் எங்கே இருக்குன்னா கொஞ்சம் தூரமாக தாங்க இருந்தது. என்னென்னா இவங்க ஃப்ரெண்டு வந்து இந்த ஷாப்பில் ஒர்க் பண்ணுறாங்க. ஷாப்புக்கு வந்துட்ட பின்னாடி தாங்க இதெல்லாம் தெரிஞ்சுது. என் ஹஸ்பண்ட் ஆல்ரெடி அவர்கிட்டலாம் பேசி வச்சுட்டார் போல இருக்குது, ஃபோன் வாங்க ஷாப்புக்கு வரோன்னு சொல்லிட்டு. ஸோ நான் பாருங்கள் இந்த ஃபோன் தாங்க செலக்ட் பண்ணேன். பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் கொஞ்சம் ஃபோன்லலாம் செக் பண்ணி பார்த்தேன். இந்த ஃபோன் பாருங்கள், இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் சொன்னாங்க. இந்த ஃபோனு ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. பார்த்துட்டு அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன். ஏன்னா இவ்வளோ காஸ்ட்லியாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. ஸோ வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். நெக்ஸ்ட்டு என்ன வாங்கினோன்னா வாட்ச் தாங்க வாங்கினோம். எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் வாட்ச் வாங்கினோம். நான் ரொம்ப நாளாக இருந்தே வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்த பொருள் தாங்க. ஸோ என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே எல்லாம் பிளான் பண்ணி தான் வந்திருக்காரு. என்கிட்ட தான் எதுவுமே சொல்லலை. ஸோ ஃபோன் வாங்கினவுடனே வா வாட்ச் பார்க்கலான்னு சொல்லிட்டு வாட்சும் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த வாட்ச் தான் நான் செலக்ட் பண்ணேன். ஸோ ரெண்டு பேரும் ஒரே மாதிரி வாங்கினோம். என்ன மாடல் மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டு. ஸோ ரொம்ப நாளாக நான் வாங்கணும்னு நினச்ச பொருளும் இதுவும் ஒன்றுங்க. ஸோ இதுவும் வாங்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பில் பண்ணுறதுக்கு தாங்க வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். என்னென்னா நான் வந்து ஸ்கூலு காலேஜு ஒர்க் பண்ணும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கையில் வாட்ச் கட்டிகிட்ருப்பேன். ஸோ அது எனக்கு ஒரு பழக்கமே இருந்துச்சு. ஆனால் இது இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வருஷமாக இருந்தே நான் அதை மறந்தே மறந்துட்டேன். ஆனால் என் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா அதை ஞாபகம் வச்சுருந்து எனக்கு வாட்ச் வாங்கி கொடுத்தாரு. ஏன்னா எனக்கு ஃபோன் வாங்குறதோ வாட்ச் வாங்குறதோ எனக்கு தெரியவே தெரியாதுங்க. எனக்கு அங்கே ஷாப்புக்கு போயிட்ட பின்னாடி தான் எனக்கு ஒன்று ஒன்றா தெரிஞ்சுது. எப்பயுமே இந்த மாதிரி தாங்க திடீர்னு கூட்டிகிட்டு போவார், வா இது வாங்கிக்கோன்னு சொல்லுவார். அதே மாதிரி தான் இந்த வாட்டியும் நடந்துச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா நிறையா இந்த மாதிரி Surprise பண்ணியிருக்காரு. வாங்கின பொருளெல்லாம் பில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபோனையும் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் செக் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க கிளம்பிட்டோம் ஷாப்லேருந்து. ஸோ வர வழியில் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு ரொம்பவே பசி எடுத்துச்சு. ஏன்னா அங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் ஆச்சுங்க.
எல்லாம் செலக்ட் பண்ணி வாங்கிறதுக்கு. ஸோ பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கும் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்து சாப்பிட வச்சுட்டு அங்கேயே பாபாஜி ஷாப் இருந்தது. இது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போய் சாப்பிட்லான்னு பார்சல் வாங்கிக்கிட்டோங்க. வர வழியிலேயே நெக்ஸ்ட்டு டே ராக்கி பண்டிகை இருக்கிறதால அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கடையில் ராக்கி கயிறுங்க விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ ரித்திக்கும் ராக்கி கட்டணும் தனு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கயிறும் வாங்கிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கும் கிளம்பிட்டோங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye.